தர்பூசணி உன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா யார் எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி வசமாக மாட்னியா ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன ஆட முட்டா பயலே முட்டா பயலே இப்போ தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ நீ என்ன ஒரு ஆட்டி நீ என்ன ஒரு இது இருக்கியோ எல்லாமே வெளியே வரும் புரியுதா என்ன நீ வந்து நினைக்கா நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பா அப்படி இப்படின்ட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு இதுக்கு மேலே அல தருகுனிய வச்சு அம்மா பீசு பத்து ரூபா பீசு பத்து ரூபான்ட்டு தெருவில் கடை போட்டு வில்லு